சவுத் இந்தியாலே நம்ம டாப்ல என்னங்க நீங்க எத்தனை பேர் நம்மள விட முன்னாடி பெரிய ஆளா இருக்காங்க நம்மள போய் சொல்றீங்களே சவுத் இந்தியாலே நம்ம தான் உயரமான இடத்துல இருக்கோம் ஓ அதுவா எல்லாரும் வேலை செஞ்சத தான் பேட்டா கிடைக்கும் தொட்டாலே பேட்டா கிடைக்கும் புரியலையே இந்த இடத்துக்கு பேர் தொட்ட பேட்டா ஓகே ஓகே ஐயோ இங்க சுத்தமான ஆயில் கிடைக்குமா நாளைக்கு உங்களுக்கு புடிச்சா யூஸ் ஆகும்ல இங்க நான் போய் வாங்கிட்டு வந்தறேன் Mm-hmm. <iyorsun> yes. <ings> இப்ப நீங்க சிகரெட் பிடிச்சீங்களா இல்லையே இல்லன்னு சொல்லும் போதே வாயிலிருந்து போக வருது இங்கதான் தான் யூஸ் பண்ணோம் உயரமான இடம் இல்லையா ஆக்ஸிஜன் கம்மி என்னங்க வாய திறந்தாலே தானா போக வரும் எங்க நீ ட்ரை பண்ணு உங்களை வரை எடுக்க போக வருதுங்க வினோ சீக்கிரம் குளிச்சிட்டு வா நான் குளிச்சிட்டு வரதுக்கு லேட் ஆகும் எவன்டா சிகரெட் பத்த வைக்க ஹலோ சொல்லுவா மீனா மீனா ஐயோ குரல குரலை கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இருமா அம்மா கூப்பிடறேன்

நான் சுட்டுகிறேன். அப்பா சிகரெட் சுட வேண்டாம் குடிக்காம இருந்தா சரி அப்ப உன்ன ஹலோ நான் இப்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே ஐ ஹவ் சேஞ்ச்ட் யுவர் ரூம் ஆ கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார் ஹலோ ஆ என்னடா தாடி போயில போன் பண்ணுவேன் பண்ணுன்னு பார்த்தா பண்ணவே மாட்டேங்கிற அதுக்கு கூட டைம் இல்லையா இந்த ஹோட்டலில் கால் பட்டா லைனே கிடைக்க மாட்டேங்குறா ஒரே மழை இங்கே மட்டும் என்னவா இங்கேயும் அதே மழைதான் மெட்ராஸே ஊட்டி ரேஞ்சு குழு குழு ஆயி இந்நேரத்துக்கு ஊட்டி சிம்ரன் ரேஞ்ச்க்கு சிம்லா ரேஞ்சுக்கு குழு குழுன்னு ஆயிருக்கு ஓ அப்படியா என்ன மெட்ராஸ்லையும் பயங்கர மழையா மழை மட்டும் இல்ல ஒரே தண்ணி அதான் ஒரு புள்ள வாங்கிட்டு புள்ள குட்டிகளோட வீட்டுக்குள்ளேயே சந்தோஷமா செட்டில் ஆயிட்டேன் வெளியே தண்ணி உள்ளி டே இந்த சீட்டை போடுறான் மட்டும் தற்கொலையே பண்ணிக்கோ எல்லாரும் பொண்டாட்டிக்கு சொல்றதாண்டா அது தண்ணி போடாதீங்கன்னு சொல்றவ தாண்டா பொண்டாட்டி தண்ணி போடுங்கன்னு சொல்றவ எங்க வடுகப்பட்டி பாட்டி என்ன சொல்லியிருக்கு தெரியுமா குடி ஆனால் குடி உன்னை குடித்து விடாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கு

சொல்லு சொல்லுராஜா எனக்கு சொல்றது குளிர்காலம் நம்முடைய எதிர்காலம் நல்லா இருக்கு நினைச்சு கவலைப்பட்டு கூட புத்திமதியா இது கொஞ்சம் நிதானமா கேளு இல்லம் குடிகார்ன்னு பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடாது இப்போ வீட்லயே உட்காந்துட்டு கொண்டாட்டி ஆபாயில ஆம்லெட்டை போட சொல்லி ஒரு கோட்ரோ ஆப்போ குடிக்கிறானே அவ கிடையாது குடிகாரன்னா யார் தெரியுமா full குடிச்சிட்டு நடு ரோட்ல தா யாருன்னு தனக்கும் தெரியாம அடுத்தவனுக்கும் தெரியாம குப்பர கிடக்குறான் பாத்தியா அவதான் குடியார் நீ இல்லமா நீங்க நிதானத்துல எல்லாம் தெரியுது முதல்ல போன் அம்மா கிட்ட கொடுங்க சரி அவர்கிட்ட பேசிக்கா அம்மாடி நீ சொல்றதெல்லாம் புரியுதுமா கழுதைக்கே வாக்கப்பட்டா காதை பொத்திதா போணும்ன்ற மாதிரி சில நாயங்களுக்கு வாக்கப்பட்டா வாள ஆட்டி தாமா திரேணும் அதுதான்டா சல்ல வாழ்க்கை வைக்கட்டுமா சரி இதுக்கு நீ பேசாம எனக்கு ஸ்ட்ரைட்டாவே திட்டிருக்கலாம் ஐயோ நான் உங்களை சொல்லலங்க கால கொடுங்க கால அங்க தான் இருக்குது இப்ப நான் இருக்குது நல்லா எடுத்து மேல வைக்க முடியல ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட்டு போடியா ஊரு காட்டுங்க நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் நானே வெச்சி விடுறேன் அண்ணா இல்ல நானான உன்னாலயே கண்டுபிடிக்க முடியலையே இப்படி உரிச்ச கோழி மாதிரி இருந்த நானு இப்படி ஊரே பாக்குற அளவுக்கு உருவா இருக்கிறேன்னா அது காரணம் யாரு யாரு பீரு இந்த பீரு இந்த ஒயின் எல்லாம் குடிச்சதால்தான் கொஞ்சம் கலரு கொஞ்சம் கண்ணம் வந்திருக்கு அதனால தான் இந்த கருமத்தையே குடிக்கிறேன் ஆனா என்ன பிரயோஜனம் இந்த தாடி வந்து என் செவந்த கண்ணத்தை மறைச்சிடுச்சு ஓஹோ வைன் சாப்பிட்டா கலர் வருமா ஐயோ எனக்கு கலர் வரணுமே அப்ப நானும் இந்த கலரே போதும் நமக்கு பிறக்க போற குழந்தை கலரா போறக்க ட்ரை பண்ணுவோமா சூப்பர் எனக்கு ரொம்ப பாராட்டாதீங்க சார் நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேல டாப்லெஸ் ஃப்ளோரே கொடுத்துருக்கேன் சி டாப் ஃப்ளோரே கொடுத்துருக்கேன் யோ என் தம்பி பாருங்க அச்சிங்க அப்பா மாதிரி இருக்கா ஆச்சரியமா இருக்கல உங்க அப்பா மாதிரி இல்லன்னு தான் மா ஆச்சரிய பண்ணோம் டேய் உங்களுக்கு நாய்ங்க வந்திருக்கேன் இங்க பா எங்க அப்பா எவ்வளவு பெரிய வாய் ஊட்டியே தெரியதே இங்க பாத்தியா செயின் போட்டுக்கோ ஒழுகுடா நீ குட்டி மச்ச மட்டும் இல்ல நீ

ஏங்க மாப்பிள்ள இருக்கிறதுனால உங்க மேல பிரிய இல்லாத மாதிரி ஆக்ட கொடுத்த இத போய் பெருசா எடுத்துக்கிறீங்களே இத பாருங்க எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க பெருசு உங்களுக்கு எத்தனை குழந்தை வேணும் நான் தரேன் என்னடி பீரோல இருந்து எடுத்து குடுக்குற மாதிரி மன்னிச்சிருங்க ஏங்க உங்க காலை காட்டுங்க அந்த பயம் எப்ப இருக்கு மனசுல இருக்குங்க நீ ஏண்டி அவன் பண்ணின கிழிச்ச நீ ஏன்டா அவன் மூக்க கடிச்ச நம்ம வாங்கி வந்த பெயிண்ட்ல அவையான் கிறுகா ஆடா கிறுகா ஏற்கனவே எவனோ கிறுக்கி வச்சிருந்தத தான் மாட நாட்டுன்னு ஏன் தலையில கட்டிட்டான் இப்போ அதுல அவளுக்கு கிறுக்கனா என்ன ஆயி போச்சுடா சனி என்னடா ஆ சொல்லுப்பா சொல்லு அட நீ எல்லாத்தையும் தெளிவா தான்பா சொன்னே ஆனா எனக்கு தான் எதுவுமே புரியல பின்ன நான் எங்க வீட்டு வாணரங்களோட டீல் பண்ணிட்டு இருக்கேன் என்ன சொன்னே வக்கீலே உயிலே ஆசிரமத்துக்கு சொத்தலாம் எழுதி வைக்க போறியா குழந்தையில இருந்து தெரிஞ்சு பருகு சொத்த கோயிலுக்கோ ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கிறது தானடா முறை முறையா இப்ப நாங்க அங்க வந்தேன் ஒரே அரை நான் இந்த சைத்தான்களை பெத்துக்கிட்டு டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் இவருக்கு என்னடானா மூணு மாசம் ஆச்சா குழந்தை இல்லையா உடனே உயிர் எழுதப் போறாராம் உயிர் அப்ப எனக்கு எப்பப்பா உயிர் எழுதுவீங்க ஓ மேல ரயில ஏத்திட்டு அப்புறமா உயிர் எழுதுவேன் டேய் டே கொல்லி சட்டி மாதிரி இதை கையில வச்சுக்கிட்டு கேட்கறா பயமா இருக்கிற கீழ வேடா கேட்டியாடா மலைச்சோல் இன்பத்த ஏற்கனவே மக்கள் தொகை நூறு கோடி போன வேடா உயிர் எழுத பத்தி எங்கிட்ட ஐடியா கேட்கறேன் துகில் உரியத பத்தி என்கிட்ட ஐடியா கேட்டா ஏதாவது சொல்லலாம் அப்ப துயில் உரியதுன்னா என்னப்பா சொல்றேன்டா ஏய் அவரு என்ன கேள்வி கேக்குற